குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணுசித்தன். நம்ம சேனல்ல சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். நவம்பர் மாதம் 23ஆம் தேதி இன்றைய கிழமை ஞாயிற்றுக்கிழமை, கார்த்திகை மாதம் 7ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:15 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி மாலை 6:11 மணி வரை திருதியை திதி, அதற்கு பின்பாக சதுர்த்தி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் மாலை 6:57 மணி வரை மூலம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக பூராடம் நட்சத்திரம் உள்ளது. காலையில் 6:14 மணி வரை சித்த யோகமும், அதற்கு பின்பாக மாலை 6:57 மணி வரை அமிர்த யோகமும், அதற்கு பின்பான நேரத்துல சித்த யோகமும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய நல்ல நேரம் காலையில் 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, மதியம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. இன்றைய சுப ஓரைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது காலை 7 மணி முதல் 10 மணி வரை சுப ஓரைகள் உள்ளது. அதற்கு பின்பாக 11 மணியிலிருந்து 12 மணி வரை சுப ஓரை இருக்கின்றது. மதியம் 2 மணி முதல் 5 மணி வரை சுப ஓரைகள் இன்றைய தினத்தில் உள்ளது. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, குளிகை நேரம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை, யமகண்ட நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் மாலை 6:57 மணி வரை கார்த்திகை நட்சத்திரம், அதற்கு பின்பாக ரோகிணி நட்சத்திரம் இருக்கின்றது. இனி 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். இன்றைய தினம் முழுவதும் பாக்கியங்கள் நிறைந்த தினம், நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான தினம். உங்களுடைய பெயர், புகழ் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. பொதுவான காரியங்கள்ல தலைமை தாங்கி நடத்தக்கூடிய நபர்களாக இருப்பீங்க.
ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல இன்றைய தினத்துல அதிகமான ஈடுபாடுகள் இருக்கும். தெய்வ காரியங்களை முன்னெடுத்து செய்யக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும், இல்லைன்னா புனித பயணம் சார்ந்த ஆன்மீக ரீதியிலான விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகளாக இருந்தாலும் இன்றைய தினத்துல அது குறித்த முயற்சிகள் எல்லாம் எடுக்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பூர்வீக சொத்துகள் சார்ந்த எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். பூர்வீக சொத்துகள் எல்லாம் இருக்குது அப்படின்னா அது குறித்த பேச்சுவார்த்தைகளை தந்தை கிட்ட பேசுறதுக்கான சூழல்கள் எல்லாமே இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு திருமண ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எல்லாம் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. குழந்தை பேறு ரீதியிலான விஷயங்கள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்ற நிலைகள் இன்றைய தினத்துல கிடைக்கிறதுக்கான சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல வரவுகளும் அதிகமாக இருக்கும். நல்ல செய்திகளும் கிடைக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு அரசியல் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கிறீங்கன்னா நல்ல முன்னேற்ற நிலைகளை இன்றைய தினத்தில் அடைவீங்க. ஏதாவது அரசியல் துறையில இருக்கிறீங்க, அடுத்த கட்டம் சார்ந்த பேச்சுவார்த்தைகளை எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இன்றைய தினத்தில் செய்யலாம். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உங்களுடைய தந்தைக்கு மட்டும் மனதளவுல சிறு சிறு விரக்தி நிலைகள் இருக்கலாம். அதை மட்டும் கொஞ்சம் கவன நிலைகளோடு பார்க்க வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. மற்றபடி நல்ல முன்னேற்ற நிலைகள் இன்றைய தினத்தில் இருக்கும். வெளிநாடு பயணங்கள் எல்லாம் போகிறதுக்கான சூழல்கள், முயற்சிகள், இதுல எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் இன்றைய தினத்துல மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல எல்லா விஷயங்கள்லையும் நிதான நிலைகள் அவசியமானதாக உள்ளது. புதிதான முயற்சிகள் குறித்த ஈடுபாடுகள் இருக்குதுன்னா முடிந்தளவு அந்த விஷயங்களை எல்லாம் இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதுல தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பயண ரீதியிலான விஷயங்கள்ல ஈடுபடும் பொழுது தகுந்த பாதுகாப்பு நிலைகள் அவசியம். மிதமான வேகத்துல போகும் பொழுது நன்மைகள் உண்டாகக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. இன்றைய தினத்துல கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல இடையூறுகள், தொந்தரவுகள், இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகளும் ஆர்வ நிலைகளும் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய சொத்துகள் சார்ந்த விஷயங்கள், வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதன் வழியிலான பிரச்சனைகள் இருந்தா அதையெல்லாம் இன்றைய தினத்துல எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் அதிகமாக இருக்கும். புதிதாக சொத்துகள் வாங்குறீங்க, வாகனங்கள் வாங்குறீங்கன்னா இன்றைய தினத்துல அது குறித்த முயற்சிகளை எல்லாமே தவிர்க்கலாம். அதுல வழியில பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய அம்மா, உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்க வழியில தேவையில்லாத பிரச்சனைகள், திடீர் ஏமாற்ற நிலைகள் இதையெல்லாம் அடையக்கூடிய சூழல்கள் அதிகமாக இருக்கின்றது. இதுல கவன நிலைகள் அவசியம். அது மட்டும் இல்லாம மனதளவுல குழப்ப நிலைகள் அதிகமாக இருக்கிறதுனால இறை வழிபாடை இன்றைய தினத்துல மேற்கொள்ளுங்க. நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான் வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல திருமண ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. கணவன் மனைவியிடையே சிறு சிறு புரிதல் நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உங்களுடைய மனைவி, நண்பர்கள், பார்ட்னர் இவங்க எல்லாருக்கும் ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு மனதளவுல ஏதாவது ஒரு விரக்தி நிலைகள் இருக்கலாம். இவங்களை ஆன்மீக ரீதியிலான விஷயங்களை மேற்கொள்ள சொல்லுங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே சரியாகக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு திருமண ரீதியிலான முயற்சிகள் எடுக்கிறீங்க, எந்த பகுதியில எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் வழியில இருந்து ஏதாவது வரன் இருக்குதா அப்படிங்கிற முயற்சிகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. திருமண காரியங்கள், பிசினஸ் ரீதியிலான முயற்சிகளை எல்லாம் மேற்கொள்ளும் பொழுது எதிர்பார்த்த வெற்றி நிலைகளை அடையக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக உள்ளது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வெளிநாடு ரீதியிலான பயண முறைகளை மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள், வாய்ப்புகள், இதுல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும்.
இடமாற்றம் சார்ந்த முயற்சிகள் இருக்குது, இல்லைன்னா பயண ரீதியிலான விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகள் இருக்குதுன்னா அந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தெல்லாம் உங்களுடைய மனைவி கிட்டேயோ நண்பர்கள் கிட்டேயோ பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல எல்லா விஷயங்கள்லையும் கொஞ்சம் நிதானங்கள் அவசியம். பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகளை பின்பற்றலாம். தேவையில்லாத வாக்குவாத நிலைகள் எல்லாம் வரலாம். அதனால கவனத்தோடு செயல்பட வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு வரவுக்கு மேல செலவினங்கள் இன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. செலவு சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு கடன் வாங்க வேண்டிய தேவைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக உள்ளது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உடல்நிலை சம்பந்தமான விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். முகம் சார்ந்த பகுதிகள், கண் வாய் சார்ந்த பகுதிகள், இந்த மாதிரியான பகுதிகளில் கொஞ்சம் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. சிக்கலான உடல்நல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல்களும் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கின்றது. அதனால உடல் நலத்துல கூடுதல் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்பத்தார்கள், உங்களுடைய குடும்ப நபர்கள் வழியிலிருந்தோ அப்படி இல்லைன்னா தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில இருந்தோ ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். கருத்து மோதல் இவங்களோடு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. அப்படி இல்லைன்னா இந்த உறவு முறைகள் வழியில உங்களுக்கு இன்றைய தினத்துல செலவினங்கள் இருக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. கடகராசிக்காரங்க இன்றைய தினத்துல வேலை ரீதியிலான முயற்சிகள் ஏதாவது எடுத்து செய்ய விரும்புறீங்க, அதுல ஏதாவது ஈடுபாடுகள் காட்டலாமா அப்படின்ற கேள்விகள் எல்லாம் இருக்குதுன்னா இன்றைய தினத்துல தாராளமாக அது குறித்த முயற்சிகளை எல்லாமே எடுத்து செய்வதற்கு உகந்த வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான் வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா ஆன்மீக நாட்டங்கள் மிகுதியானதாக இருக்கும். இறை வழிபாடுகளை தேடி செல்லக்கூடிய நபர்களாக இன்றைய தினத்துல நீங்க இருப்பீங்க. ஆன்மீகம் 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 அப்படின்னு ஆன்மீக ரீதியிலான விஷயங்கள்ல அதிக நாட்டங்கள் காட்டக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது.
அதே மாதிரி உங்களுடைய புகழ் கூடக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல இருக்கு. மதிப்பு மரியாதைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய தினமாகவும் உங்களுக்கு இன்றைய தினம் இருக்கின்றது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல குலதெய்வ வழிபாடு இருந்தா அதை எடுத்து செய்யுங்க. நல்ல முன்னேற்ற நிலைகள் அதிகமாக கிடைக்கும். முன்னோர்களுடைய வழிபாடுகளாக இருந்தாலும் இன்றைய தினத்துல எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இருக்கின்றது. விநாயக பெருமானுடைய வழிபாடுகளை இன்றைய தினத்தில் தவறாம எடுத்து செய்யும் பொழுது மிகுந்த பலனை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு மனதளவுல சிறு சிறு விரக்தி நிலைகள் வரலாம். ஏதாவது உங்களை குறித்த விஷயங்கள் வழியில ஒரு சில விரக்தி நிலைகள் இருக்கும். நாம இந்த மாதிரி நிலையில இருக்கிறோமே அப்படிங்கிற எண்ணம், வருத்தம் இதெல்லாம் இருக்கும். அதையெல்லாம் நீங்க பொருட்படுத்தாம இறை ரீதியிலான விஷயங்களை மேற்கொள்ளுங்க. முன்னேற்றங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியாக உள்ளது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு அரசியல் ரீதியிலான விஷயங்கள், கலைத்துறை சார்ந்த விஷயங்கள் இது குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கும். மனதளவுல சிறு விரக்தி நிலைகள் இருக்கும். அதுல மட்டும் கவன நிலைகள் அவசியம். உங்களுடைய பிள்ளைகள், நண்பர்கள், தந்தை வழி உறவுகள் இவங்க எல்லாருக்கும் ஆதரவு தரக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. கன்னிராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உடல் நல ஆரோக்கியம் மேம்படும். உடல் நலத்துல நல்ல சுகம் தேடி வரக்கூடிய ஒரு தினம். ஏதாவது பிரச்சனைகள் இருந்தவங்கெல்லாம் இன்றைய தினத்துல நல்ல முறையில மீண்டு வரக்கூடிய தினமாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய அம்மா இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்க எல்லாருக்கும் அதிக ஆதரவு தரக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு வீட்டுல ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடக்குது அப்படின்னா அது குறித்த பேச்சுவார்த்தைகள், ஈடுபாடுகள் இதெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எல்லாம் எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல சிறு சிறு விரக்தி நிலைகள் வரலாம். அதையெல்லாம் பொருட்படுத்தாம மேற்கொண்டு படிக்கிறதுக்கான ஆர்வ நிலைகளை மேற்கொள்ள வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது.
சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல புதிதாக சொத்துகள் வாங்கக்கூடிய எண்ணங்கள் அதிகமாக வரலாம். அது மட்டும் இல்லாம வாகனங்கள் வாங்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி சொத்து சேர்க்கைக்கான தினம். உங்களுடைய முதலீடு பணம் இதையெல்லாம் அதுல போட்டு நீங்க சொத்துகள் வாங்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு ரகசியமான விஷயங்கள்ல திட்டம் தீட்டக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய மாமனார் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் அதிக ஆதரவுகள் தரக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கான சூழல்கள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு எடுத்த காரியங்கள்ல வெற்றி பெறக்கூடிய சூழல்கள் அதிகமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருந்தால் அதையெல்லாம் எடுத்து செய்யுங்க. அதுல வெற்றி வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் கிடைக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகள் இதெல்லாம் நடக்கலாம். இதுல நீங்க எதிர்பார்த்த விரும்பிய விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள் குறித்த முயற்சிகள், ஈடுபாடுகள் இதிலெல்லாம் அதிக நாட்டங்கள் இருக்கும். புதிதாக ஏதாவது ஒரு காரியத்தை எடுக்கலாம், விரும்பிய பயணங்கள் போகலாம். சிறு தூர அளவிலான பயணமாக இருக்கும். அதெல்லாம் விரும்பியபடி நடக்கிறதுக்கான சூழல்கள் இருக்கின்றது. இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அதிலும் நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. சங்கம் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்ற நிலைகளை அடையக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான் வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். இன்றைய தினத்தில் பண வரவுகள் நிறைந்திருக்கக்கூடிய தினம். எதிர்பார்த்த வரவுகளை எல்லாம் பெறக்கூடிய தினமாக இருக்கின்றது. கையிருப்பு பணத்தினுடைய அளவும் இன்றைய தினத்தில் அதிகமாக கிடைக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. கண் சார்ந்த பகுதிகளில் மட்டும் சிறு சிறு இடையூறுகள், தொந்தரவுகள் வரலாம். அதில் மட்டும் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது.
இன்றைய தினத்தில் விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தார்கள், குடும்ப நபர்கள், தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னா இவங்களுக்கு நீங்கள் அதிக ஆதரவுகள் காட்டக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. குடும்பத்தார்களுக்குன்னு பார்க்கும் பொழுது சிறு சிறு மனதளவிலான விரக்தி நிலைகள் இருக்கும். ஆன்மீக ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை மேற்கொள்ள சொல்லுங்க. அதில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய பேச்சுவார்த்தைகள்னு பார்க்கும் பொழுது ஆன்மீக ரீதியிலான பேச்சுவார்த்தைகள் நிறைந்திருக்கும். இறை ரீதியிலான பேச்சுவார்த்தைகளில் நல்ல முன்னேற்ற நிலைகளை அடையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. தேவையில்லாத விரக்தி சார்ந்த பிரச்சனைகள் அது குறித்த பேச்சுவார்த்தைகளும் உங்களுக்கு இருக்கும். அதையெல்லாம் விடுத்துட்டு ஆன்மீக விஷயங்களில் செயல்பாடுகளாக எடுங்க. நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்பில் சின்ன சின்ன ஒரு விரக்தி நிலைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கலாம். ஆர்வ நிலைகளை பெருக்கிக் கொள்ள வேண்டிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இறை சார்ந்த கலைகள் இருக்குது அப்படின்னா அதையெல்லாம் கற்றுக்கொள்ளக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய தினமாக உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினத்தில் உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினம் முழுவதும் உங்களுடைய இறை ரீதியிலான விஷயங்கள்ல அதிக கவனம் செலுத்துவீங்க. ஆன்மீக நாட்டங்கள் மேலோங்கி இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல மூலம் நட்சத்திரக்காரங்களாக இருக்கிறீங்க அப்படின்னா இறை காரியங்கள் குறித்த பொதுவான விஷயங்கள் இருக்குதுன்னா அதிலெல்லாம் முன்னெடுத்து செயல்படக்கூடிய நபர்களாக நீங்க இன்றைய தினத்துல இருப்பீங்க. அதாவது ஆலயம் கட்டக்கூடிய விஷயங்கள், கும்பாபிஷேகம் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி ஏதாவது முக்கியமான வேலைகள் இருந்தால் உங்களுடைய பங்கு அதில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு வெளிநாடு ரீதியிலான விஷயங்கள் குறித்த எண்ணங்கள், முயற்சிகள், இது குறித்த ஈடுபாடுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இது குறித்த சிந்தனைகளும் இன்றைய தினத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது.
உத்ராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் சிறு சிறு விரக்தி நிலைகள் இருக்கலாம். உங்களை குறித்த மனதளவில் சிறிதளவிலான விரக்தி நிலைகள் இருக்கலாம். அதையெல்லாம் விடுத்துட்டு நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. ஆன்மீக ரீதியிலான நாட்டங்களை காட்டுங்க. உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். நீங்கள் எந்த ஒரு முயற்சிகள் எடுத்தாலுமே இன்றைய தினத்தில் தனுசு ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய அப்பா வழியில் இருந்து, உங்களுடைய தந்தை வழி உறவினர்கள் வழியிலிருந்து, அந்நிய நபர்கள் வழியில இருந்தெல்லாம் ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. மதிப்பு மரியாதையும் உயரக்கூடிய ஒரு உன்னதமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான் வழிபாடு. மகர ராசிக்கார அன்பர்களே, இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரவங்களுக்கு சனி பகவான் சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்தில் சற்று செலவினங்கள் அதிகமாக இருக்கும். நல்ல செலவினங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக இருக்குது. திடீர் எதிர்பாராத அதிகபட்ச செலவுகளை செய்யக்கூடிய சூழல்கள் இருக்கலாம். பணமாக பொருளாக யார்கிட்டையும் எதையும் தர்றீங்கன்னா இன்றைய தினத்தில் அதை தவிர்க்கலாம். அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. உத்ராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் வெளிநாடு பயணங்கள் எல்லாம் மேற்கொள்ளக்கூடிய சூழல்கள் வரலாம். இல்லைன்னா வெளிநாடு பயணம் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கும். இதில் நிதான நிலைகள் அவசியம். சிறு சிறு இடையூறுகளோ, பணத்தினுடைய தேவை அதிகமாக இருக்கிறதுக்கான சூழல்களோ இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக உள்ளது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் கொஞ்சம் கண் சார்ந்த பகுதிகள், பாதம் சார்ந்த பகுதிகள், இங்கே ஏதாவது இடையூறுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல்களும் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு ரகசியமான விஷயங்களில் ஈடுபட்டுட்டு இருந்திருப்பீங்க, மறைமுகமான காரியங்களை எடுத்து செய்துட்டு இருந்திருப்பீங்க. அதன் வழியில் இன்றைய தினத்தில் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் வரலாம். அதனால் எல்லா விஷயங்கள்லையும் கவன நிலைகளோடு செயல்பட வேண்டிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. செலவு சார்ந்த விஷயங்கள்லையும் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் உங்களுடைய ராசியான நிறம் கருமை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான் வழிபாடு.
கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் எதிர்பார்த்த ஆதரவு நிலைகளும் லாப நிலைகளும் யோக நிலைகளும் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக உங்களுக்கு இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களாக இருக்கிறீங்க அப்படின்னா யார் யார் வழியிலெல்லாம் லாப நிலைகள் நடக்கும்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய மனைவி வழியிலிருந்து எதிர்பார்த்த ஆதரவு நிலைகள் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்து சப்போர்ட் பெறக்கூடிய தினமாகவும் உள்ளது. பார்ட்னர் இருக்கிறார் அப்படின்னா அவர் வழியிலிருந்தும் எதிர்பார்த்த நன்மை நிலைகள், முன்னேற்ற நிலைகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் உல்லாசமான சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். விரும்பிய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். விரும்பிய வெளிநாடு சார்ந்த பயணங்களில் ஈடுபாடுகள் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறீங்கனாலும் உங்களுக்கு லாபகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் திருமணம் குறித்த முயற்சிகள் இருக்குது, இல்லைன்னா பிஸ்னஸ் சம்பந்தமான முயற்சிகள் இருக்குது, வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் இருக்குதுன்னா இது குறித்த முயற்சிகளை எல்லாம் எடுத்து செய்கிறீங்கன்னா உங்களுடைய விருப்பம் என்னவோ அந்த மாதிரியாக இந்த செயல்பாடுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. மன மகிழ்ச்சி அதிகமானதாக இருக்கும். நண்பர்கள் வழியில் எதிர்பார்த்த ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. விரும்பிய விஷயங்களில் வெற்றியடையக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. சங்கம் சம்பந்தமான விஷயங்கள் வழியில் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள், ஈடுபாடுகள் இதெல்லாம் இருக்கும். வங்கி சம்பந்தமான விஷயங்கள் இருக்குதுன்னா அதன் வழியிலிருந்தும் இன்றைய தினத்தில் லாப நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் கருநீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் தொழில் குறித்த விஷயங்கள் ரீதியிலான ஈடுபாடுகள், முயற்சிகள் இதில் உங்களுடைய நாட்டங்கள் அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பணியிடங்களில் தேவையில்லாத ஒரு சில விரக்தி நிலைகள், மன உளைச்சல்கள் இதெல்லாம் வரலாம். அதையெல்லாம் விடுத்துட்டு பணி சார்ந்த காரியங்களை தொடர்ந்து செய்துட்டே இருங்க. நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பணி சார்ந்த இடங்கள், தொழில் சார்ந்த இடங்களில் எதிரிகள் போட்டியாளர்கள் இவங்க வழியிலிருந்து பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு வரலாம். அதையெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. தொழில் சார்ந்த பகுதிகளில் செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய தொழில் சம்பந்தமான பகுதிகளில் தொழில் வழி நபர்களுடனான பேச்சுவார்த்தைகள்னு எடுக்கும் பொழுது கொஞ்சம் நிதான நிலைகள் அவசியம். தேவையில்லாத கருத்து மோதல் பிரச்சனைகள், வேறு ஏதாவது வாக்குவாதங்கள், வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள் இதையெல்லாம் எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் வரலாம். அதனால் கொஞ்சம் நிதானமாக செயல்படும் பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகளை எல்லாமே தவிர்க்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் தொழில் ரீதியிலான விஷயங்களில் நாட்டங்கள் அதிகமானதாக இருக்கும். ஆன்மீகம் தொடர்பான தொழில்கள் இருந்தால் அது குறித்த முயற்சிகளில் ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் உங்களுடைய ராசியான நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. நம்ம சேனலில் சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.